Super star Rajinikanth அவர்கள் மீது சமூக வலைதளங்கள்ல திட்டமிட்ட டிஜிட்டல் தாக்குதல்கள் சில கருத்துக்களுமே பரவிட்டிருக்கு. இணைய கூலிகள் அப்படின்னு அழைக்கப்படும் ஒரு குழு சூப்பர் ஸ்டாரை குறை கூறும் வகையில தொடர்ந்து கருத்துக்கள், மீம்ஸ் மற்றும் வீடியோக்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரசிகர்களிடையே கடும் எதிர்ப்பை உருவாக்கியிருக்கு. சமீபத்தில் வெளியான ஒரு பேட்டியில Rajinikanth சார் கூறிய சில அரசியல் சார்ந்த கருத்துக்கள் சில தரப்புகள்ல வரவேற்கப்படல. இதனை தொடர்ந்து அவரை அரசியல் பொறுப்பற்றவர், பழைய சினிமா ஹீரோ அப்படின்னு பலருமே விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்படி விமர்சிப்பவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் வாங்கி கொண்டு சமூக வலைதளங்கள்ல இது போன்று மற்ற ஹீரோக்களை பற்றி அவதூறு பேசுபவர்களாம். இதனை கண்டுபிடித்த சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தற்போது பல ட்வீட்களையும் பல விஷயங்களையுமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இதற்கிடையில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் மகத்தான சாதனை ஒன்றையுமே படைச்சிருக்காரு. இவருடைய நடிப்புல Lokesh Kanagaraj உடைய இயக்கத்துல அண்மையில வெளியான கூடிய திரைப்படம் தற்போது மிகப்பெரிய சாதனை ஒன்றை படைச்சிருக்கு. அதாவது இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்கள் ஆக போகுது. இன்றளவுமே பல திரையரங்குகள்ல வெற்றிகரமாகவும் ஹவுஸ்ஃபுல்லாகவுமே ஓடிக்கொண்டிருக்கும் இந்த திரைப்படம் தற்போது வரைக்குமே கிட்டத்தட்ட எண்ணூத்தி ஐம்பது கோடி வசூல் பண்ணிருக்கா. இதனை ஒரு மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுவதால படக்குழு கண்டிப்பாக சக்சஸ் மீட் வைத்தியாக வேண்டும் அப்படின்ற முனைப்புல தற்போது சக்சஸ் மீட்டுக்கான ஏற்பாடுகள் ஒரு பக்கம் சூப்பரா போயிட்டு இருக்கா. இந்த சக்சஸ் மீட்ல படத்துல ஒர்க் பண்ண ஆர்டிஸ்டுகள் மட்டும் இல்லாம மற்ற முக்கிய சினிமா பிரபலங்களுமே இடம்பெற இருக்காங்களாம். சோ அவங்களுக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.